Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஜூன் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவனுக்கென்று வேறு பிரிக்கப்பட்டவர்கள். இன்றைய தியான வசனம் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கையில் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். தியானம். இன்டர்நெட் ஊடகங்கள் வழியாக வரும் நெறிகட்ட வீடியோ பதிவுகளை பார்த்து தகாத வார்த்தைகளை பேசுகின்ற இரண்டு நண்பர்கள் மதுபானத்தை அருந்திய பின்பு அவர்கள் வாழ்ந்து வரும் வீட்டிற்கருகே உத்தமனாக வாழ்ந்து வரும் ஒரு விசுவாசியின் நீதியான வாழ்க்கையை குறித்து மேன்மையாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த விசுவாசியின் வாழ்க்கையை குறித்து கூறிய காரியங்கள் உண்மையாக இருந்த போதிலும், அவர்கள் கூறுகின்ற அந்த உண்மையான வார்த்தைகளால் அவர்களுக்கு எந்த பலன் இல்லாமலும் அவர்கள் வாழ்க்கையிலே அந்த வார்த்தைகள் கருத்தற்றதுமாகவே இருந்தது. அதுபோலவே பரலோகத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி உம்முடைய நாமம் பரிசுத்தம் என்று எவரும் கூறிக்கொள்ளலாம். அது மாறாத சத்தியம். ஆனால் அந்த வார்த்தையானது கூறுபவனுக்கு பலனுண்டாகும்படிக்கு அவன் தேவனாகிய கர்த்தருக்கென்று வேறு பிரிக்கப்பட்டவனாக காணப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை கூறுகிறவனும் அநியாயத்தை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும் என்ற வார்த்தையின்படி நாம் ஜெபம் செய்யும் போது சகல அநியாயங்களையும் விட்டு விலக வேண்டும். அக்கிரம சிந்தையோடு ஏறெடுக்கப்படும் ஜெபத்தை தேவன் கேட்க மாட்டார் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. நாம் நம்முடைய கர்த்தராகிய தேவனை நம்முடைய இருதயங்களிலே பரிசுத்தம் பண்ணி கொள்ள வேண்டும். அதாவது நாம் ஒரே நாளில் முற்றிலும் குற்றமற்ற பூரண பரிசுத்தவானாக மாற வேண்டும் என்பது பொருள் அல்ல. மாறாக வெளியரங்கமாக மாத்திரமல்ல, இதயபூர்வமாக நாம் வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கைக்கு நம்மை ஒப்பு கொடுத்து பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு காத்து கொள்ள வேண்டும். நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாயிருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கையில் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கின்றதே. இந்த உலகிலே நாம் பரிசுத்த வாழ்க்கை வாழும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் தாமே நமக்கு துணை செய்கின்றவராயிருக்கின்றார். ஜெபம் செய்வோம். பரிசுத்த வாழ்வு வாழும்படி என்னை வேறு பிரித்த தேவனே, இந்த உலகத்திலே என்னை எதிர்க்கும் பொல்லாத சக்திகளோடு போராடி ஜெயங்கொள்ளும்படிக்கு என்னை உம்முடைய வழியிலே நடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.